வணக்கம். So hi and hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் இந்த மாதிரி செலுக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லெவல் 73 லைக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 22,303. செம்ம ஓபியான ஐடி. இன்குபேட்டர் டாப் கலெக்ஷன் பக்காவே இருக்கும். ஏகே மேக்ஸ் அப்புறம் MP40 maths near maths, சரிங்களா? MP40 near max 466 what collection இருக்குது. அப்புறம் புதுசாக வந்து ஒரு இது கோல்டன் ஷேடு மாதிரி ஒரு அனிமேஷனில் விட்ட ஒரு பண்டில் இதுவுமே இருக்குது. அப்புறம் நம்மளோட டீமன் ஸ்லேயர், சரிங்களா? இது ரொம்பவுமே ரேராக இருக்குது இப்போ இந்த காஸ்டியூம், அதுவுமே இருக்குது, சரிங்களா? அந்த பண்ணி முடிச்சு வச்சது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வந்து ஜோக்கர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டிக் ரெட்டு இருக்குது டாப், சரிங்களா? வின்சென்சோ பட்டில் இருக்குது. அப்புறம் ரிச் பாடி இருக்குது கைஸ். அப்புறம் ஃபுட்பால் டிஷர்ட்ஸ் இருக்குது. ஃபுட்பால் ஜெர்சி வந்து நிறையவே இருக்கும். இந்த ப்ளூ லாக்னு போட்ட ரெண்டு ஈவெண்ட் காஸ்டியூமே இருக்குது கைஸ், ஓகேங்களா? ரோச்சி மாறு பண்டில் இருக்குது. அப்புறம் இது என்ன ஈவெண்ட் காஸ்டியூம் சரி தெரியல, சூப்பராக இருக்குது பார்க்கவே, இதுவுமே இருக்குது. அப்புறம் இது ஒரு வெனம் அந்த காஸ்டியூம் எதுவுமே இருக்குது, சரிங்களா? அப்புறம் இங்கே டாப் அந்த பன்னி பண்டில் இருக்குது, ஓகேவா? அப்புறம் வந்து நிறையா எப்படி சொல்கிறது, ஐடியில் வந்து கலெக்ஷன் பக்காவே இருக்கும். ஒரு ரீசேல் வேல்யூ ப்ளஸ் ஒரு ஒர்த்தான ஐடி, சரிங்களா? யாராச்சும் லோ ப்ரைஸுக்கு இந்த ஐடி வேணும்னா கண்டிப்பாக இந்த ஐடி நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப லோ ப்ரைஸ் தான், சரிங்களா? 10K under தான் இந்த ஐடியோட ப்ரைஸே, ஓகேவா? வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் வந்து நம்பரை வந்து நம்ம வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் ப்ரிஸ்கிரிப்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணி வச்சுருக்கேன். மறக்காம வந்து கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஜாம்பி சாம்பரை கூடமே இருக்குது ஐடியில். ஐடியோட ஃபுல் கலெக்ஷன் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் சும்மா ஒரு ஓரலாக ஒரு இருக்கிற கலெக்ஷன் அப்படியே காமிச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? ஃபுல் கலெக்ஷன் பர்சனல் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ற கலெக்ஷன், ஓகேங்களா? சும்மா ஓவர் ரிவ்யூ உங்களுக்கு அனுப்பிச்சு எடுத்துகிட்டு இருக்க கலெக்ஷன் இது, சரிங்களா? இன்னும் ஃபுல்லாகவே எடுக்கலை, ஓகேங்களா? எமோட்ஸ் பார்த்தலாம், மொத்தம் 60 எமோட்ஸ் இருக்குது. நம்ம நாட்டு நாட்டு எமோட் இருக்குது. அப்புறம் வந்து ஹார்ட் எமோட் எதுவுமே இருக்குது. ப்ளூ லாக் எமோட் 2 இருக்குது. கார் எமோட் இருக்குது. டீமன் ஸ்லேயர் எமோட்ஸ் 2 இருக்குது. ஏகே மேக்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா heart emote, rose emote, Lal emote இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சில டாப் அப் எமோட்ஸ் நிறையவே இருக்குது. ஐடியில் கலெக்ஷன் பக்காவாக இருக்கும். நல்லா அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் டாப் அப் கலெக்ஷன் ஒரு இது அதிகமாக இருக்குது ஒரு ஐடி கைஸ், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைவிங் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இருக்குது கைஸ், ஓகேங்களா? என்ட்ரன்ஸ் அனிமேஷன் ஸ்கின் 3 இருக்குது. ஓல்டு எலைட் கைஸ், ஓகேங்களா? ஓல்டு எலைட்னு சொல்ல முடியாது. ஓல்டோட கலெக்ஷன் இன்குபேட் டாப் கலெக்ஷன் 41 நாள் மந்த்லி இருக்குது. ப்ளஸ் 294 நாள் வந்து டைமண்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? கன் கலெக்ஷன் பார்த்துக்கலாம். M41 top இருக்குது, ஈவோ M41 இருக்குது, எத்த M41 இருக்குது, ஏகே மேக்ஸ் இருக்குது, டைட்டன் ஸ்கேர் இருக்குது கைஸ், டாப் டைட்டன் ஸ்கேர் இருக்குது, ஃபேமஸ் ஈவோ ஃபேமஸ் இருக்குது, XM8 incubator இருக்குது, ஓகேங்களா? ஈவோ உட் பேக்கர் இருக்குது கைஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உட் பேக்கர் ஸ்கின்னுமே இருக்குது. அப்புறம் சப்மிஷன் UMP auto ஃபாரி இருக்குது. அப்புறம் வந்து MP5 நல்லா UMP ஈவோ MP5மே இருக்குது. MP40 near maths, அப்புறம் டாப் MP40, அப்புறம் ப்ளூ MP40, சரிங்களா? ப்ளூ போக்கர், MIT வந்து பார்த்தீங்கன்னா OPM, அப்புறம் வந்து வின்டர்லேண்ட் சாரி ஈவோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேப்பர் MITன், சரி ரேப்பர் அண்டர் வேர்ல்டு இருக்குது. ஃபிஷ் ஸ்கின் ஒன்று இருக்குது, தரமான ஃபிஷ் ஸ்கின்னு, சரிங்களா? கோப்ரா ஃபிஷ் அது அதுவுமே இருக்குது. 37 ப்ளூ ஸ்கின் இருக்குது கைஸ், ஓகேங்களா? இந்த ஐடியா கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சி வேணும் அப்படியே மறக்காம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ ஃபஸ்ட் கம்பெனி வாட்ஸ்அப் group link number கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கேமர்ஸ் நம்பி யாரையும் ஏமாந்துடாதீங்க, என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. So bye guys.